Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாத பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறது. கடகமனையில் செவ்வாய் பகவான் நீச்சமாகவும் வருகின்ற ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கார். கன்னிமனையில் கேது பகவானும் மீனமனையில் ராகு பகவானும் வீற்றிருக்க, விருச்சிக மனையில் சூரிய பகவான் அமர்ந்திருக்க, வருகின்ற பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா பதினாறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது விருச்சிக மனையில. சுக்கிர பகவான் இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக வீற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாகத்தான் உட்கார்ந்திருக்கார். சனி பகவான் வலிமை. ஸோ கடந்த சில மாதங்களாக சனி பகவான் உங்க ராசிநாதன் வக்ரம் பெற்றிருந்தார், உக்ரமாக இருந்தார். அதாவது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில் இருக்கு. அப்போ இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்ப ஏழரை சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஏழரை சனியில் இப்ப ஜென்ம சனியாக இருக்கிறது. அப்போ பொதுவாக இந்த ஜென்ம சனியாக இருக்கும்போது மன அழுத்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன் மன அழுத்தத்தை கொடுக்கிறது அப்படின்னா, உங்க ராசிநாதன் சந்திரன், சந்திரன் மேலே இப்ப சனி உட்கார்ந்திருக்கார். அந்த சந்திரனுங்கிறது ஒரு ஒளி கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த சந்திரன் மீது அந்த சனி என்கின்ற இருட்டு கிரகம் படுகின்ற போது அந்த ஒளியை மறைக்கிறது. அப்ப சந்திரனுங்கிறது மனது, உங்க மனதை மறைக்கிறது, மனதை தடுமாற வைக்கிறது, ஒரு டிசிஷன் மேக்கிங்ல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது, மனக்குழப்பம், திருப்தி இல்லாத தன்மையை கொடுக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். சரி, எல்லாருக்குமே இந்த மன அழுத்தத்தை கொடுத்து விடுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு சொல்லுவேன். யாருக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும்? சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் எடுத்து பாருங்க, சந்திரன் அமாவாசை பக்கத்தில் ஒளித்தன்மையாக தேய்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது நிச்சயமாக மனக்குழப்பத்தை தரும். அப்போ உங்க ராசிநாதன், அதாவது அந்த கும்பராசியை ஒரு குருவினுடைய பார்வையோ அல்லது சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய உங்க ஜாதகத்தில் இந்த ஏழரை சனி, இந்த ஜென்ம சனி பெரிய கெடுபலன்களை கொடுக்காது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனா யாருக்கு கொடுக்கும்? இந்த அமாவாசை சந்திரனாக இருக்கக்கூடிய தன்மை, அல்லது உங்க ராசியிலேயே சனி பகவானும் ராகு செவ்வாய், அதாவது சனி ஒரு கெடுதல் செய்யக்கூடியவன், செவ்வாயும் ஒரு பாவ கிரகம், ராகு, இந்த சனி செவ்வாய் ராகு தொடர்பை பெற்று உங்க ராசியில இருக்கக்கூடிய தன்மை உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கும்போது நிச்சயமான கடினமான மன அழுத்தத்தை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்கும்போது பெரிய பாதிப்பை கொடுக்க போவதில்லை. என்ன தசா புத்தி? ஒரு சுக்கிரனுடைய தசா புத்தி, சுக்கிரன் உங்களுக்கு யோகக்காரகன், அவருடைய தசா புத்தி நடக்கும்போது பெரிய பாதிப்பை உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. அது எந்த கிரகத்தினுடைய தசை நடந்திருந்தாலும் அந்த தசாநாதனோட சனி பகவான், செவ்வாய், ராகு இவங்கெல்லாம் சேர்ந்து பார்வை இணைவு பெற்ற ஒரு தசை நடக்கும்போது அல்லது புத்தி நடக்கும்போது கடினமான மன அழுத்தத்துக்கு ஆட்படுவீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்படிப்பட்ட தன்மை இல்லாத போது உங்களுக்கு இந்த ஏழரை சனி ஜென்ம சனி பெரிய பாதிப்பை கொடுக்காது அப்படின்னு அர்த்தம். ஆனால் என்ன இருந்தாலும் சந்திரன் மீது சனி வரும்போது ஒரு வகையில் ஒரு மன அழுத்தம், அவர்களுடைய தகுதிக்கேற்ப அவர்களுடைய வயதுக்கேற்ப சில அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. சரி, ரெண்டாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ரெண்டில் ராகு, ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம். குடும்பஸ்தானத்தில் பாம்பு உட்கார்ந்திருக்கார், ஒரு விஷத்தன்மை கொண்ட கிரகம். அப்ப ராகுவை நம்பலாமா இல்லையா? நம்ப முடியாது. பாம்பு எப்ப கொத்துன்னு நமக்கு தெரியாது. அப்போ உங்க குடும்பத்தில் ஒரு விஷத்தன்மை உள்ள ராகு இருக்கும் போது குடும்பம் தன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லை தனத்தில் ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் சில கருத்து வேற்றுமைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது இந்த கோச்சார் ரீதியாக. ஸோ அதில் நீங்க கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பத்தாம் அதிபதி யாரு? உங்களுக்கு செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் எங்க அமர்ந்திருக்கார்? ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் அமர்ந்து நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ செவ்வாய் நீச்சம், நீச்சம் என்ன? வலு குறைகிறதுன்னு அர்த்தம். தியானத்தில் இருப்பதை போல தன் தன்மை. அப்ப பத்தாம் இடத்தில் ஒரு அழுத்தம், பிரஷர் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு மாதிரியாக உங்களுக்கு பிடிக்காத சில காரியங்கள், சிலக்காத சில தன்மைகள் நடக்கும். ஆனால் அதை நீங்கள் பெருசுபடுத்தக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சூரியன் உட்கார்ந்துருக்கார், மேலதிகாரிகள் சின்ன கடுமையான ஒரு வாக்குவாதம் வரலாம், நீங்கள் சொல்றதை புரிஞ்சுக்காத தன்மை இருக்கலாம், அல்லது சக ஊழியர்களுடைய தொடர்பு உங்களுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணாத இருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அழுத்தம் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கலாம். ஆனாலும் கெட்டு போக மாட்டீர்கள். அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை மட்டும் உதறி தள்ளிடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா சந்திரன் மீது சனி உங்க மனசு குழப்பம், ஒரு மனசு ஒரு திடீர்னு ஒரு முடிவை எடுத்து கன்ஃபியூஸ் பண்ணிடும். ஆனா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஒரு சுபர் பார்க்கிறார். முதலில் ஒரு பாவத்துவம், முதலில் ஒரு கெடுபலன்களை போன்ற தோற்றத்தை கொடுத்து அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதனால நிதானமாக செயல்படுவது இந்த மாதம் நல்லது. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மந்தமாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய தன்மை, எதை செய்தாலும் தடை அப்படிங்கிறனால ஒரு விரக்தி இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்து விடும் அல்லவா? ஆனா இப்பதான் நீங்க தன்னம்பிக்கையை பெருக்க வேண்டும். அந்த இதுவரைக்கும் இருந்த சனி உங்க ஜென்மத்தில் இருக்கார், உங்க தலை மேல உட்கார்ந்திருக்கார். இனி என்ன ஆக போகிறது? பாதத்துக்கு போக போகிறது. இந்த ஜென்ம சனி முடிந்தவுடன் உங்களுக்கு இப்போ கொடுத்திருக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கும்ல, அந்த அனுபவத்தின் வாயிலாக உங்களுக்கு நல்ல பல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. என குரு பகவான் தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனை பார்க்கிறார். சுக்கிரன் என்கின்றது கலத்திரம். இந்த கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் உருவாக்கப்படுகிறது. ஏன்னா இந்த ஜென்மசனியாக இருக்கும்போது சில திருமணம் நடக்கலாமா வேண்டாமா, திருமணத்தில் சில தடைகளை கொடுத்திருக்கும், அப்படி திருமணம் நடந்திருந்தாலும் சில கருத்து வேற்றுமைகள், ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் அது விலக காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். ஏன் சொல்ற அப்படின்னா, ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல வந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு எங்கெல்லாம் பார்க்குதோ அந்த இடத்துல எல்லாம் நன்மை தரப்போகிறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் என்கின்ற குருவுக்கு இணையான ஒரு சுபர் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானம் இல்லை. சுக்கிரன் பனிரெண்டில் இருந்தால் மறைவில்லை. மூன்றாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் இருந்தால் மட்டும்தான் மறைவு. ஆறாம் இடத்திலும் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் மறைவில்லை. அந்த குருவை, அதாவது சுக்கிரனை சுபர் பார்க்கிறார், குரு பார்க்குது. இந்த கும்ப லக்னம் கும்ப ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்க காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அப்ப யாருக்கெல்லாம் இந்த கும்பராசி என்பவர்கள் நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டு தொடர்புகளை பெறணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் நூறு பர்சன்ட் நீங்க அதுக்குள்ள இறங்கலாம், கண்ணை மூடிக்கொண்டு இறங்கலாம் அப்படின்னு சொல்ற. அப்போ வெளிநாட்டு வேலை உண்டு, வெளிநாட்டு தொடர்பு உண்டு, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய, அனுகூலத்தை தரக்கூடிய, புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய, நல் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா சொல்லலாம். யாருக்கெல்லாம் உடல்நலம் தொந்தரவு ஏற்பட்டு யாருக்கெல்லாம் பிரச்சனையோடு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் உடல் நலம் சரியாக கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதுவரைக்கும் அடங்கி ஒடுங்கி ஒரு குடும்ப, அதாவது ஒரு வீட்டில் ஒரு அறையில் ஒரு இருட்டில் இருந்த உங்களுக்கு இப்போ அப்படியே வெளிச்சம் காண்பிக்க ஆரம்பிக்கும். ஒரு பகல் பொழுது, அதாவது ஐந்து மணி காலையில் அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி எப்படி ஒரு இருட்டிலிருந்து பகலை நோக்கி செல்கிறதோ அதே போல இன்ன வரைக்கும் ஒரு இருட்டில் இருந்த உங்களுக்கு அப்படியே வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். மனதை மட்டும் தளரவிடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த இந்த கும்பராசி என்பவர்களுக்கு மேக்சிமம் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு விட்டீர்கள். சதய நட்சத்திரத்தில் இருந்தவங்களுக்கு ஒரு நைன்டி பர்சன்ட் விடுதலை ஆகிவிட்டதுன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மட்டும் இன்னுமே அதிகமான ஒரு மனக்குழப்பமாக இருக்கின்ற காரணத்தால் இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கும்பராசி அன்பர்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது, யோசித்து செயலணும். இது சரியா தப்பாங்கிறத யோசிக்கணும். ஏன்னா இந்த புரட்டாசி அதாவது அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல தான் இப்போ சந்திரன், அதாவது சனி அங்கே உட்கார்ந்து இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாக இருக்குங்கிறது அமைப்பு. அதுவும் குறிப்பாக இந்த யாருக்கெல்லாம் இந்த சந்திரனுடைய தசா அல்லது சந்திரனுடைய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் இன்னும் அதிகமான ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பாங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எட்டாம் இடத்தை அந்த குரு பார்க்கின்ற காரணத்தாலும் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறதுனாலும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டுன்னு சொல்லலாம். அஞ்சு அஞ்சாம் அதிபதியை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த கும்பராசி என்பர்கள் குழந்தை பேறு, அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால மனமகிழ்ச்சி சந்தோஷம் அடையக்கூடிய தன்மைகள் என்பது சிறப்பு பெறுகிறது. ஏன் இந்த விஷயத்தை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த டிசம்பர் மாதத்தில் பிள்ளைகளால மன மகிழ்ச்சியும் அந்த பிள்ளை பேறு கிடைத்த பெறுகிறது என்கின்ற சந்தோஷத்துல குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் களையுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்க ராசியிலேயே லக்னத்திலேயே இருக்கின்ற காரணத்தாலும் மன அழுத்தத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை வழிபடும் போது மனம் எண்ணம் உறுதிப்படுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.